தமிழுக்கு மதுவென்று பேர், இன்ப தமிழெங்கள் உரிமை செம் பயிருக்கு வேர் என தலைப்பிற்கு ஏற்றாற்போல் தமிழன்னையை வணங்கி அவையில் வீட்டிருக்கும் நடுவர்களையும் மேலும் மதுவை எதிர்த்து போர்க்கொடி உயர்த்த இருக்கும் மாணவ குழாமையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு பூரண மதுவிலக்கு, அதுவே நம் இலக்கு. பட்ட சாராயம் தயாரிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பத்தி இப்ப சொல்லுவான். தேவையான பொருட்கள் அழுகி போன காய்கறிகள், பழங்கள், அதே மாதிரி கெட்டு போன சர்க்கரை, செத்த பல்லி பாம்பு, அப்புறம் தண்ணி, அமோனியா, யூரியா, யூரியா இல்லாட்டி மனித சிறுநீர். இப்படிப்பட்டதை பயன்படுத்தி தான் நம்ம நாட்டு சரக்கு நச்சு நச்சுன்னு தான் இருக்குன்னு சொல்றோமே, அந்த சரக்கு தயாரிக்கப்படுது. இதை குடிச்சா நேரடியாகவே சொர்க்கத்துக்கு போயிடலாம். மதுங்கிறது சொர்க்கத்துக்கான பாதைன்னு சொல்றாங்களே, அது மறைமுகமா இதைத்தான் சொல்றது. குடிச்சா தொண்ணூத்தொன்பது சதவீதம் உடனே மதுவுக்கு சொர்க்கத்துக்கு போறதுக்கான கதவு திறக்கப்படும். இப்படிப்பட்ட கொடுமையான கள்ளச்சாராயத்தை நம்ம ஃபர்ஸ்ட் ஒழிக்கணும். அதற்காக நாம் வந்து விழிப்புணர்வோட இருக்கணும். ஏன் மது குடிக்கிறது கேடு கேடு அப்படிங்கிறாங்கன்னா, மதுங்கிறது முதல்ல உற்சாகத்தை தான் தர்ற மாதிரி இருக்கும். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்மளை அடிமைப்படுத்தும். ஐநா சபை சொல்லுது, மதுங்கிறது ஒரு நீண்ட கால நோய், அதை கட்டாயம் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதனாலதான் ஆண்டுதோறும் அக்டோபர் மூணு மது ஒழிப்பு நாளா கொண்டாடுறாங்க. மதுங்கிறது முதல்ல மூளையை பாதிக்குது. மூளையில கார்தா அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு, அதுதான் கட்டுப்படுத்துது நமக்கு என்னென்ன செய்யணும். இப்ப வாத்தியார் இருக்காருன்னா அவருக்கு மரியாதை கொடுக்கணும், அதே இந்த நண்பனோட இப்படி பேசணும், அப்படிலாம் ஒரு நேர்மையான ஒரு வழியில நம்மளை நடத்துது. அதுல வந்து புளூட்டோன், அதாவது நியூக்ளிட்டோன், கார்டோ அப்படிங்கிற ரெண்டு பகுதி இருக்குது. அது வந்து நமக்கு வந்து மூளைக்கு இப்படியெல்லாம் செயல்படணும் அப்படிங்கிற கட்டளை இருக்குது. இந்த கார்டோ அப்படிங்கிறதுங்கிறது என்னன்னா கெட்ட செய்திகளை மூளைக்கு அனுப்புறது. அதுதான் மது குடிச்சோடனே அதிகமா வேலை செய்ய ஆரம்பிச்சோடனே வாகனங்களை தாறுமாறா ஓட்டுறது, யாரை கண்டாலும் மரியாதை இல்லாம பேசுறது, இப்படி பல பாதிப்புகளை ஏற்படுத்துது. மது குடிச்ச உடனே முதல்ல மூளை செயலிழக்குதுன்னு சொன்னேன். அடுத்தது கல்லீரல் காயமாகுது, கணையம் காயமாகுது. அதாவது சிறுகுடலுக்கு போற மது என்ன ஆகுது, பல ஆக்சைடுகளா, அதாவது பல அமிலங்களா தெரிஞ்சு ரத்தத்துக்கு போகுது. முப்பது மில்லி ஆல்கஹால் ரத்தத்துல கலந்தா மனுஷனோட எல்லா உறுப்புகளும் செயலிழந்து போகும். இருபது மில்லி கலந்தா நிச்சயம் கட்டாயம் நம்ம பார்வை பறி போகும். பட்டுக்கோட்டையார் சொல்லுவாரு, ஆறறிவில் ஓரறிவு அவுட்டு, இருக்கிற அஞ்சறிவு நிலைக்கும்னா அதுவும் கூட டவுட்டும் பாரு. அப்படித்தான் ஒவ்வொரு அறிவா இப்படி மதுவை குடிச்சா கெட்டுக்கிட்டே போகும். அதுக்கு என்ன செய்யணும், நம்ம நிச்சயம் மதுவை ஒழிக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல ரஷ்ய புரட்சி நடந்துச்சு. இதுக்கு முக்கிய காரணமே மதுதான். அதாவது ஓட்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓட்காங்கிற வார்த்தை எங்கேருந்து உருவாச்சுன்னு அப்படிங்கிற ஒரு வரலாறையும் நம்ம சொல்லிட்டு போவோம். இந்த சொல்லு வந்து வாட்டர் அப்படிங்கிற சொல்லுல இருந்து தான் உருவானதா ஆங்கில அகராதி சொல்லுது.
இப்படிப்பட்ட இதுல இருந்து தான் நாற்பது சதவீத வருமானம் கிடைச்சுதான் அரசுக்கு. இதை எடுத்து எதிர்த்து தான் ரஷ்ய புரட்சி ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, பனிரெண்டு வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல ஏற்பட்டுச்சு. அது ஒரு தோல்வியை தழுவினாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல அது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கண்டுச்சு. இப்படிப்பட்ட ஒரு பூரண மதுவிலக்குக்காக உலக சரித்திரத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. காந்தியடிகளும் சரி, பெரியாரும் சரி, மது கள்ளுக்கடையை ஒழிக்கிறதுக்கு மிகவும் பாடுபட்டாங்க. ஏன்னா மது நம்ம மூளைக்குள்ள போய் நம்ம அறிவை மழுங்கடிக்கும். ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணா பத்தாதுன்னு பெரியார் தன்னோட தோட்டத்துல இருந்த ஐநூறு தென்னை மர மரங்களையும் வெட்டினாரு. இன்னைக்கும் நம்ம மது விலக்குக்காக காந்தியோட பிறந்த நாள் அன்னைக்கு மதுக்கடைகளை அடைக்கிறோம். ஆனா அதுக்கு முந்தின நாளே இரண்டு மடங்கு வியாபாரம் நடக்குதுன்னு சொல்றாங்க. அப்புறம் அதற்கான முக்கிய காரணம் மது பற்றிய ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். சின்ன குழந்தைகிட்ட நம்ம சொல்லணும் மது மதுவை பத்தி, மதுனா இப்படித்தான் கேடானது அப்படின்னு. சின்ன குழந்தைங்களோட மனசு எப்படின்னா, ஒரு புதுமை பித்தன் ஒரு கதையில சொல்றாரு, ரெண்டு உருவங்கள் இருக்குது, ஆண் பெண் உருவங்கள், அது ரெண்டுமே நிர்வாணமா இருக்குது, அந்த பொம்மைகளை நிர்வாணமா இருக்குது. இப்ப ஒரு பையன் கேட்கறாங்க ஒரு பொண்ணை பார்த்து, இந்த சின்ன குழந்தைய பார்த்து, இதுல எது ஆண் பொம்மை எது பொன் பெண் பொம்மை அப்படின்னோடனே, எப்படி நம்மளால சொல்ல முடியும், அது ட்ரெஸ் போட்டிருந்தா தானே நம்மளால சொல்ல முடியும் அப்படிங்குது. ஏன்னா குழந்தைகளுக்கு ஆண் பெண்ணுங்கிற வேதம் எப்படி தெரியுதுன்னா, அதுங்க ட்ரெஸ் போட்டிருக்கிறத வச்சுதான் நமக்கு அதில் அதுகளால புரிஞ்சுக்க முடியுது. நம்ம அப்படித்தானே பழக்கியிருக்கோம். அது மாதிரி சிறு குழந்தைகள்கிட்ட நம்ம மதுவை பத்தின கொடிய விளக்கங்களை சொல்லணும், இப்படியெல்லாம் அது ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கு நம்ம சின்ன குழந்தைகிட்ட பாட சொல்றதே கோட்டரு பத்தல மாப்புல இன்னொரு கோட்டரு சொல்லுடா அப்படின்ற பாட்டை பாட சொல்லித்தானே கேட்டு மகிழ்றோம். அப்படி இருந்தா நம்மளோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? அதற்காக மது விலக்குக்காக நம்ம சின்ன குழந்தைகள்ல இருந்து தயார்படுத்தணும். அடுத்ததா பள்ளி, பதினஞ்சுல இருந்து பதினேழு வயசுங்கிறது மிகப்பெரிய ஒரு வயசு. இந்த வயசுல எதுவுமே சொன்னா கேட்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட ஒரு விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்துறதுக்காக பல விழிப்புணர்வு கூட்டங்களை நடத்தணும். கல்லூரி மாணவர்கள்ட்ட நம்ம சொல்லணும், விழிப்புணர்வு கூட்டங்களை நடத்தி மதுவை நம்ம ஒழிக்கணும். மதுவை ஒழிக்கிறதுக்கு நம்ம வெறுமனே கோஷம் மட்டும் எழுப்புனா பத்தாது. நம்ம வீட்டில் உள்ளவங்க அல்லது நம்மளோட நண்பர்கள் எல்லாரையும் திருத்தத்துக்கு மிகப்பெரிய பாடுபடணும். நம்ம எல்லாருமே மது வாங்குறதை விட்டுட்டாவே நிச்சயம் மதுக்கான தேவை இல்லைன்னொன்னே அது கட்டாயம் நிறுத்தப்படும், ஒரு இடத்துல தடுக்கப்படும். நம்ம அம்மா சின்ன குழந்தையிலேருந்து சொல்லுவாங்க, சர்க்கரை தின்னா டக்குன்னு அந்த சர்க்கரையை ஒளிச்சு வைப்பாங்க, அல்லது எட்டாவது இடத்துல வைப்பாங்க. அதே மாதிரிதான் மதுங்கிறது ஒரு கொடியது அப்படின்னு தெரிஞ்சாலும் அதை நீக்கிறதுக்கு மது கடைகளை நம்ம முற்றிலுமா அகற்றணும். அதை செஞ்சாதான் அது அது வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம சமூகத்துக்கு ஏற்படுத்தும். அப்பையில கட்டாயம் மதுவிலக்கு அமலுக்கு வரும். இன்னைக்கு கேரளா முழுமையான மதுவிலக்கு பெற்ற மாநிலமா ஆயிருச்சு. இந்த இந்த ஏப்ரல்ல இருந்து பீகார்லையும் மதுவிலக்கு அமல்படுத்த போறாங்க. அதனால நம்மளோட முக்கியமான ஒரு இலக்கா பூரண மதுவிலக்கு இருக்கணும். அதற்காக மாணவர்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தணும், அது அறவழியில நடத்தணும். அதுக்கான கருத்தியல் இயக்கங்களை பலரிடத்துல கொண்டு போகணும். வீடுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் உள்ளவங்களை திருத்தினா சமூகம் முன்னேறும், சமூகத்தில் உள்ள திருத்தினா நாடு நாடு முன்னேறும். எனவே ஒவ்வொன்றும் மாறணும்னா நம்ம தொடக்கத்திலிருந்து ஒரு முயற்சியையும் விழிப்புணர்வையும் கொண்டு வந்தா பூரண மதுவிலக்கு சாத்தியமாகும். நன்றி.